Hi friends, welcome back to Swamys Kitchen. நாம் இன்னைக்கு பார்க்க போகிற ரெசிபி சுவையான பஞ்சு போல் இனிப்பு குழி பணியாரம். நான் தேங்காய் சேர்த்து பண்ணியிருக்கேன். ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். இது பண்டிகை நாட்கள்லையும் ஈவினிங் ஸ்நாக்ஸ் காட்டும் செய்து சாப்பிட்லாம். குழந்தைகள் விரும்பி சாப்பிடுவாங்க. இதை எப்படி செய்தலான்னு பார்த்துருவோம். இதுக்கு தேவையான பொருளையும் பார்த்துடலாம். நான் இந்த கப்புக்கு ஒரு கப்பு பச்சை அரிசி எடுத்து நல்லா கழுவி ஆறு மணிக்கூர் ஊறப்பட்டு வச்சுருக்கேன். நீங்கள் ஆறு மணிக்கூர் குறைஞ்சது ஆறு மணிக்கூர் போடுங்க. அப்படின்னா தான் ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இது அப்படியே ஒரு சைடில் இருக்கட்டு. இப்போ நம்ம இதுக்கு ஒரு கப்பு அரிசிக்கு முக்கால் கப்பு வெல்லத்தை நான் பொடிச்சு எடுத்திருக்கேன். அதை ஒரு பாத்திரத்தில் போட்டு ஒரு கால் கப்பு தண்ணி விட்டு நம்ம கரைச்சி எடுக்கணும். இந்த வெல்லத்தில் கல் மண் தூசி எல்லாம் இருக்கும். அதனால் இதை நல்லா கரைச்சி எடுத்துடணும். அடுப்பில் வச்சு நல்லா கரைச்சி எடுத்துருங்க. பாருங்கள், நல்லா கரைச்சி வந்துட்டு நம்ம பாக்கு பார்த்தா எதுவும் பார்க்க வேண்டாம். இதை இப்போ இறக்கி ஆற வச்சிடணும். நல்லா ஆறின பிறகு தான் நம்ம விடணும். இப்போ பாருங்கள், இது கொஞ்சம் நல்லா ஆறிட்டு இப்போ நம்ம இந்த அரிசியில் உள்ள தண்ணியை வடிகட்டி எடுத்துருவோம். வடிகட்டி எடுத்துக்கிட்டு நம்ம மிக்சி ஜாரில் மாற்றிடலாம். நான் ஒரே நேரமாக போட்டு அரைக்கேன். ஒரே ஒரு கப்பு தானே அரிசி, அதனால் ஒரே நேரமாக போட்டு அரைக்கேன். நம்ம இப்போ வெல்லத்தை கரைச்சி வச்சோம் இல்லையா, அதை அப்படியே விட்டுருங்க. அப்படியே விட்டு நீங்கள் தண்ணி அதிகமாக விட்டுருந்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக விட்டுடுங்க. நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துருங்க. இப்போ இது கூட நான் கால் கப்பு கூட கொஞ்சம் தேங்காய் எடுத்திருக்கேன். ஒரு பெரிய பழம் எடுத்திருக்கேன். நீங்கள் இப்போ சின்ன பழமாக இருந்தால் ரெண்டு பழம் எடுக்கலாம். அதை பொடியாக கட் பண்ணி அதில் சேர்த்துருங்க. இதில் கொஞ்சமாக ஏலக்காய் பொடி போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துருங்க. ரொம்ப நல்லா நைஸாக அரைச்சி எடுங்க. இப்போ இதில் ஒரு க டேபிள் ஸ்பூன் கோதுமை மாவு போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு அதையும் நல்லா கலந்து விட்டுருங்க. இங்கே ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் தண்ணி விட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு நீங்கள் அரைச்சிடுங்க. பாருங்கள், இப்போ நல்லா நைஸாக அரைப்பட்டாச்சு. நீங்கள் தேங்காய் போடாமல் பல்லு பல்லாக வெட்டி நெய்யில் வறுத்தும் போடலாம். இப்போ நான் தேங்காய் அரைச்சனால இதில் நெய் எதுவும் போடவில்லை. நீங்கள் நெய்யில் வறுத்தா முந்திரி பருப்பு போடலாம். பாருங்கள், இதில் கொஞ்சமாக மிக்சி ஜார் அலசி ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் போல் தண்ணி விட்டுருக்கேன். ரொம்ப அதிகமாக தண்ணி விட்டுற வேண்டாம், அப்புறம் எண் எண்ணெய் குடிக்கும். இந்த உண்ணியப்பம் வந்து எண்ணெய் இழுக்கும் தண்ணி அதிகமாக இருந்தால். இப்போ இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் கருப்பு எள்ளு சேர்த்துருக்கேன். வறுத்த க கருப்பு எள்ளு தான் போட்டால் நல்லா டேஸ்ட்டாட்டும் இருக்கும். அது பொரிஞ்சு வர சமயம் நல்லா பார்க்க அழகாகவும் இருக்கும். பாருங்கள், இப்போ நல்லா கலந்து வச்சாச்சு. இப்போ இதை மூடி வச்சுருங்க. மூடி வச்சு ஒரு ஆறு மணிக்கூர் அப்படியே இருக்கட்டு. இல்லை அப்படின்னா உங்களுக்கு சீக்கிரம் புளிக்கணுன்னா ஒரு மணிக்கூரில் எடுத்து கொஞ்சம் பேக்கிங் சோடா போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு நீங்கள் சுட்டால் உடனடியாக சுடலாம். இல்லை உங்களுக்கு அப்படி வேண்டான்னுட்டு ஒரு ஆறு மணிக்கூர் குறைஞ்சது வச்சுருங்க. எட்டு மணிக்கூர் வரைக்கும் வைக்கலாம், அதுக்கு மேலே வைக்க வேண்டாம். எட்டு மணிக்கூர் கழித்து நம்ம இப்படி சுட்டு எடுக்கலாம். நல்லா பஞ்சு போல் இருக்கும்.
உடனே சுடணுன்னா பேக்கிங் சோடா போட்டு சுட்டு எடுத்துருங்க. இப்போ குழிப்பணியாரக்கல்லில் கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக விடுங்க. அப்படின்னா தான் இது நல்லா உள்ளே சாஃப்டாக வரும். நீங்கள் கடாயிலையும் ஒவ்வொன்றா விட்டு எடுத்துக்கலாம், நல்லாயிருக்கும். இந்த நெய்யப்பம்னாங்க நல்லாயிருக்கும். இது தேங்காய் எண்ணெயில் சுட்டால் ரொம்ப வாசனையாக இருக்கும். தேங்காய் எண்ணெய் நெய் இதில் சுட்டால் ரொம்ப ரொம்ப வாசனையாக இருக்கும். பாருங்கள், ரெண்டு பக்கமும் நல்லா செவந்த உடனே எடுங்க. பாருங்கள், இது மேலே நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். போக போக தான் நல்லா சாஃப்டாகும். நல்லா எண்ணெயை வடிகட்டி எடுங்க. அதிகமாக எண்ணெய் குடிக்காது, எண்ணெய் குடித்த போல் தான் இருக்கும். பாருங்கள், நம்ம விட்ட எண்ணெய் அப்படியே இருக்குது. பாருங்கள், இதே போல் நம்ம அடுத்ததையும் விட்டு சுட்டு எடுத்துடலாம். இந்த குழிப்பணியாரம் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதே போல் நீங்களும் செய்து பாருங்கள். ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு குழந்தைகளுக்கு செய்து கொடுத்து பாருங்கள், ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்கள், இதே போல் எல்லாம் சுட்டு எடுத்துருங்க. நான் இதை போல் எல்லாம் சுட்டு எடுத்தாச்சு. ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்குது, நல்லா சூடாகவும் இருக்குது. பாருங்கள், நல்லா பந்து போல் இருக்குது. நான் நல்லா கொஞ்சம் கிறிஸ்பியாக எடுத்திருக்கேன். பாருங்கள், நல்லா சாஃப்டாக இருக்குது. நல்லா இது மேலே கிறிஸ்பியாக இருக்குது. இன்னும் போக போக சாஃப்டாகும். உள்ளே பாருங்கள், பஞ்சு போல் தான் இருக்கும். பாருங்கள், பிச்சு காட்டும் பாருங்கள், எவ்வளோ பஞ்சு போல் இருக்குது. நல்லா சூடாக இருக்குது. நல்லா ஆற ஆற தான் நல்லா டேஸ்ட்டாக நல்லா வாசனையாக இருக்கும் இந்த உண்ணியப்பம். பாருங்கள், எவ்வளோ பஞ்சு போல் இருக்குன்னு பாருங்கள். இதே போல் நீங்களும் செய்து பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.